NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி அனந்தா திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இது சத்ய சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு. அதை தான் அதோட பக்தர்கள் அவங்கவுங்க வாழ்க்கையில் அந் ஏற்பட்ட அனுபவங்களை, அவருடைய ஆசீர்வாதத்தை, அவரோடு அவங்களுக்கு இருந்த அந்த ஆன்மீக பக்தியை அவங்க ஒவ்வொருத்தரும் வெளிப்படுத்துகிற வரலாறு தான் இந்த அனந்தா திரைப்படத்தை பற்றிய கதை. நடிகர்கள் ஜெகபதி பாபு, சுஹாசினி மணிரத்னம், ஒய்ஜி மகேந்திரன், தலைவாசல் விஜய், நிழல்கள் ரவி, ஸ்ரீரஞ்சினி, அபிராமி வெங்கடாசலம் இத்தனை கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள் எழுதி இயக்கியவர் சுரேஷ் கிருஷ்ணா, தயாரிப்பு கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தி, தயாரிப்பு நிறுவனம் இன்னர் வியூ, வசனங்கள் பாடல்கள் பா விஜய், இசை தேவா, ஒளிப்பதிவு Sanjay P L, editing S Richard, தயாரிப்பு வடிவமைப்பு வாசுதேவன், நடனம் கலா, ஆடைகள் தட்சா தயாள், விளம்பர வடிவமைப்புகள் வடிவமைப்பு புள்ளிகள், மக்கள் தொடர்பு ரியாஸ் கே அஹமது அகமது பராஸ் ரியாஸ். இந்த படம் புட்டபர்த்தி சாய்பாபாவை சுற்றியும் அவர் எப்படி பலரின் வாழ்க்கையை மாற்றினார் என்பதை பற்றியும் அமை அமைந்துள்ளது. கதை புட்டபர்த்தி மருத்துவமனையில் தொடங்குகிறது. அங்கு தலைமை அதிகாரி வெவ்வேறு தரப்பு மக்களை அழைத்து சாய்பாபா தன்னை ஆசிரமத்துக்கு கடைசியாக ஒரு முறை வருமாறு கேட்டுக்கொண்டதாக கூறுகிறார். மும்பையை சேர்ந்த வர்தன் ராவ் ஜெகபதி பாபு, கேரளாவை சேர்ந்த மகாதேவன் ஒய்ஜி மகேந்திரன், சென்னையை சேர்ந்த நடன கலைஞர் மீனாட்சி அபிராமி வெங்கடாசலம், காசியை சேர்ந்த அன்னபூர்ணா சுகாசினி மற்றும் கொல்கத்தாவை சேர்ந்த தலைவாசல் விஜய் ஆகிய ஐந்து பக்தர்கள் தங்கள் வாழ்வில் சத்ய சாய்பாபாவால் நடந்த அற்புதங்களை, அவர் ஆசியில் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் என்னென்ன, அவர்கள் எப்படி சத்ய சாய்பாபாவின் பக்தர்களாக மாறினார்கள் என்பது பற்றி அவர்களின் அனுபவங்களை கூறத் தொடங்குகிறார்கள். அவர்கள் எப்படி சத்யசாயின் பக்தர்களாக மாறினர், சத்யசாயின் மகிமைகள் அவர்களின் வாழ்க்கையில் என்ன திருப்பங்களை ஏற்படுத்தின ஏற்படுத்தியது, சாய்பாபாவின் மகிமைகள் கொண்ட அனந்தா படத்தை பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சத்ய சாய்பாபா சீடர்கள் எப்படி துன்பங்களின் மூலம் தெய்வீக சக்தியை கண்டறிகிறார்கள் என்பதை ஜெகபதி பாபு, சுஹாசினி மணிரத்னம், அபிராமி வெங்கடாசலம், ஒய்ஜி மகேந்திரன், தலைவாசல் விஜய் விஜய் ஆகியோர் ஐந்து கதைகளில் வெவ்வேறு கதாபாத்திர சிறப்பை பாத்திரத்தில் சிறப்பாக நடித்துள்ளனர். குறிப்பாக மகாதேவன் பாத்திரத்தில் நடித்துள்ள ஒய்ஜி மகேந்திரன் அத்தியாயம் சிறந்ததாக தனித்து நிற்கிறது. அவர் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் உணர்ச்சிபூர்வமான நடிப்பை வழங்கியுள்ளார். தொழில்நுட்ப கலைஞர்கள் பா விஜயின் வசனங்கள் மற்றும் பாடல்கள், தேவாவின் இசை மற்றும் பின்னணி இசை, ஒளிப்பதிவாளர் சஞ்சய் காட்சி கோணங்கள், படத்தொகுப்பாளர் எஸ் ரிச்சர்டின் எடிட்டிங், தக்ஷா தயால் ஆடை வடிவமைப்பு ஆகியோரின் பங்களிப்பு தொழில்நுட்ப ரீதியாக இந்த பக்தி நாடகத்தில் உணர்ச்சிபூர்வமான ஆழத்தை சேர்க்கிறது. மீண்டும் எழும் ஒரு நடன கலைஞர், இழப்பில் கருணையை கண்டறியும் ஒரு மனிதன், ஒரு அற்புதத்தை காணும் தாய், இயற்கையின் அமைதியில் நம்பிக்கையை கண்டறியும் ஒரு வெளிநாட்டுக்காரர், கண்ணுக்கு தெரியாத அருளால் காப்பாற்றப்படும் ஒரு தொழிலதிபர் ஆகியோரை பற்றி ஐந்து கதைகள் இறுதியில் இணையும் போது தெய்வீகம் என்பது கோவில்களிலோ அல்லது அற்புதங்களிலோ மட்டும் அடங்குவதில்லை என்பதை ஐந்து பக்தர்கள் வாழ்க்கை நிகழ்ச்சியில் இருந்து அற்புதமான அனுபவத்தை வழக்கமான கதை சொல்லும் பாணி பாணிகளை தவிர்த்து நம்பிக்கை, பக்தி மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு போன்றவற்றை மையமாக கொண்டு தத்துவத்தின் மீது அதிக கவனம் செலுத்தி கடவுள் நம்பிக்கை சொல்லும் நல்ல படைப்பை உணர்வுபூர்வமாக சிறப்பாக அமைக்கப்பட்ட காட்சிகளுடன் கொடுத்து இருக்கிறார் சுரேஷ் கிருஷ்ணா. சத்ய சாய்பாபா சீடர்கள் எப்படி துன்பங்களின் மூலம் தெய்வீக சக்தியை கண்டறிகிறார்கள் என்பதை, குறிப்பாக புட்டபர்த்தியை பற்றி அறியாத பார்வையாளர்களுக்கு அனைவரையும் நேசி அனைவருக்கும் சேவை செய் என்ற தத்துவத்தை சித்தரிக்கும் சத்யசாயின் சில உண்மையான காட்சிகளை காட்டுவது ஒரு பக்தி அனுபவத்தை வழங்குகிறது. மொத்தத்தில் இன்னார் வியூ சார்பில் கிரிஷ் கிருஷ்ணமூர்த்தி தயாரிப்பில் ஜியோ ஹாட்ஸ்டாரில் வெளிவந்திருக்கும் அனந்தா கடவுள் நம்பிக்கை, ஆழ்ந்த ஆன்மீக உணர்வை கொண்டு பாசிட்டிவ் சிந்தனையை தூண்டும் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு அனைத்து தரப்பினரையும் ஈர்க்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.